நம்ம குடலுக்குள்ள ஏராளமான நுண்ணுயிர்கள் நமக்காக வேலை செஞ்சுட்டு இருக்கு. இப்ப அதை பத்தின அறிவு கூடிக்கிட்டே இருக்கு. உலகம் முழுக்க அதை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. வயிற்றுக்கு உள்ள, நம்ம குடலுக்குள்ள, இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும், நம்ம மரபணுக்கள் பார்த்து இப்ப நான் பேசிட்டு இருக்கேன் அப்படின்னா என்னுடைய மரபணுக்கள் வந்து இப்ப என்னோட இதுல உடம்புல இருந்து செல் எடுத்து பார்த்தா சிவராமனுடைய மரபணு அப்படின்னு சொல்லலாம். ஆனா சிவராமனுடைய மரபணு இதுல 50% தான் இருக்கும். மீதி 50%, 45% மேல பல கோடானு கோடி நுண்ணுயிர்களுடைய மரபணுக்கள் இருக்கு. ஒவ்வொருத்தர் வயிற்றுக்குள்ளேயும் நமக்காக வேலை செய்து கொண்டிருக்கிற, உதவி செய்யற பல நுண்ணுயிர்கள் இருக்கு. அவற்றை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்க. அந்த நுண்ணுயிர்கள் பாதுகாப்பா இருந்தா, நாங்க படிக்கிற காலத்துல அவை பாதுகாப்பா இல்லைன்னா டயரியா வரும்னு படிச்சோம். வயிற்றுல உள்ள Probiotic நல்லது செய்யற பாக்டீரியா குறைஞ்சிருச்சுன்னா நிறைய வந்து பேதி ஆகும், ஜீரணம் நல்லா இருக்காதுன்னு படிச்சோம். ஆனா இன்னைக்கு என்ன சொல்றாங்க தெரியுமா? பேதி ஆறது மட்டும் இல்ல, அஜீரணமாற கட்டுப்படுத்துறது மட்டும் இல்ல, நம்ம எதிர்ப்பாற்றலுக்கு, சர்க்கரையை கட்டுப்படுத்துவதற்கு, புற்றுநோய் முதற்கொண்டு வராமல் தடுப்பதற்கு, மூளையினுடைய செயல்திறனை சரியா வச்சிருக்கிறதுக்கு, பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் நல்லா இருக்கணும்னா எல்லாத்துக்கும் இந்த Probiotic வேணுங்கிறான். வயிற்றுல இருக்க நுண்ணுயிரிகள் நல்லா இருக்கணுங்கிறான். அந்த வயிற்றுல இருக்கிற நுண்ணுயிரிகள் நல்லா இருக்கணும்னா நமக்கு ப்ரோபயாட்டிக்கும் வேணும், ப்ரீபயாட்டிக்கும் வேணும். Probiotic தெரியும், மோர் வந்து Probiotic, நீராகாரம் வந்து அதுல நிறைய நம்ம முந்தின நாள் தண்ணி விட்டு வச்சு மறுநாள் கரைச்சி குடிக்கும் போது இயல்பா நொதிச்சு அதுல நிறைய லாக்டோபாசிலஸ் எல்லாம் வருங்கிறது நமக்கு தெரியும். Prebiotic அப்படின்னா என்னன்னா குடல்ல இருக்கக்கூடிய பாக்டீரியாவுக்கு சாப்பாடு. நம்ம வயிற்றுக்குள்ள நிறைய நமக்காக வேலை செஞ்சுட்டு இருக்கு இல்லையா, அவைகளுக்கு கொடுக்கக்கூடிய சாப்பாடு Prebiotic. அந்த ப்ரீபயாட்டிக்கை எடுத்து படிச்சு பார்த்தோம்னா சாதாரண நம்ம sukku coffee, நல்ல சீரக தண்ணி, வாழைப்பழம், இதெல்லாம் Prebiotic சொல்றான்.